அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசிக்காரர்களுக்கு மனதை தைரியப்படுத்தி கொண்டு இதை பாருங்கள். ஏனென்றால் குரு பகவான் வக்ரகதியில் திரும்புகிறார். எதிர்பாராத ஒன்று நடக்கப் போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் வக்ரம் பெறும் குருவின் அமைப்பால் எதிர்பாராத ஒன்று என்ன நடக்கப் போகிறது. அது மட்டுமல்லாது குரு பகவானினுடைய அமைப்பு காரணமாக பல மாற்றங்களை எந்தெந்த விஷயங்களில் சந்திக்கக்கூடிய சூழல் ரிஷபராசிக்காரர்களுக்கு இருக்கிறது என்று பார்க்கும்போது, உறுதியாகவே ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு 8 மற்றும் 11ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார். லாபாதிபதியும் அஷ்டமாதிபதியுமாக இருக்கக்கூடிய குரு பகவான் வக்ரம் பெறுவது ஒரு வகையில் வரவேற்கத்தக்க அமைப்பு. ஆனால் லாபாதிபதியுமாக இருக்கிறார். எனவே அவர் வக்ரம் பெறுவது நிச்சயம் சாதகமற்ற அமைப்பாகவும் பார்க்கப்படுகிறது. ராசியின் அதிபதியான சுக்கிரனுக்கு சமகிரகமாகவும் இருக்கிறார். ராசியின் அதிபதியான சுக்கிரனை கிரகமாக பார்த்தாலும் கூட ராசிக்கு சகாயமானவராக தான் செயல்படுகிறார் குரு பகவான். அவர் வெற்றிக்கே உரித்தான 3ஆம் இடத்தில் உச்சம் பெற்ற அமைப்பில் வலம் வந்த சூழலில் முழு சுபகிரகம் என்று அழைக்கக்கூடிய குரு பகவான் வலுவிழந்து வக்ரகதியில் திரும்புவது நிச்சயம் சாதகமற்ற அமைப்புதான். ஏனென்றால் குரு பகவான் சாதகமற்ற இடங்களில் சஞ்சரித்தாலும் கூட தோஷத்தையோ சிரமத்தையோ ஏற்படுத்தி கொடுக்க மாட்டார். அவரிடம் இருந்து கிடைக்க வேண்டிய நன்மைகள் தடைபடுவதற்கான சாத்தியக்கூறுகள் உருவாகும். ஆனால் குரு பகவான் தற்போது வலுவிழந்து வக்ரகதியில் வலம் வருவதால் பெரிய அளவில் நன்மை கிடைக்க இயலாத ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக அமைகிறது. ஏனென்றால் குரு பகவான் வலுவிழந்து வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் எதிர்பாராத ஒன்று சிரமம் நிறைந்தவையாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. ஒரு வகையில் அஷ்டமாதிபதி வக்ரம் பெறுவது சாதகமான சூழல் என்றாலும் கூட முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் வக்ரகதியில் திரும்புவதால் எதிர்பாராத ஒன்று சிரமம் நிறைந்தவையாக அமைவதற்கான சூழல் உண்டு. எனவே எந்த பணியாக இருந்தாலும் அதிக கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் நிச்சயமாக செயல்பட்டாக வேண்டும் என்பதுதான் ரிஷபராசிக்காரர்களுக்கு யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. இந்த வேளையில் அவர் வக்ரகதியில் திரும்பி நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி என 4 மாதங்கள் வக்ரகதியில் வலம் பெறப் போகிறார். மார்ச் மாதத்தில் வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பொருந்திய அமைப்பிற்கு மாறுவார். இந்த வேளையில் ஜனவரி மாதத்தில் மிக வலுவாக துவக்கத்திலேயே மிக வலுவாக தனஸ்தானத்தில் வக்ரம் பெற்றிருப்பார். எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல அதிரடியான மாற்றங்களும் நிறைவாக கிடைக்கிறது. எனவேதான் இந்த தருணத்தை கூடுதல் கவனத்துடன் அணுக வேண்டிய தருணமாக பார்க்கப்படுகிறது. அதிசாரமாக பின்னோக்கி நகரக்கூடிய ஒரு தருணமாகவும் அமைந்திருக்கிறது. கூடுதல் கவனத்துடன் இருந்தால் குரு பகவானின் வக்ரத்தால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை தவிர்க்க முடியும். அது மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வை இந்த வேளையில் மிகவும் அபரிவிதமாக கிடைக்கப் போகிறது. அதிலும் குறிப்பாக 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்களில் குரு பகவானினுடைய பார்வை அபரிவிதமாக பதிகிறது. அதே வேளையில் வக்ரகதியில் பின்னோக்கி நகர்ந்ததற்கு பிறகு 6, 8, 10 ஆகிய இடங்களில் குரு பகவானின் பார்வை பதிகிறது. குரு பகவான் வக்ரம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சூழலில் தனது பார்வையை மிகவும் வலுவாக 6 இடங்களில் பதிப்பதால் நிச்சயமாக வக்ரத்தின் காரணமாக ஏற்படக்கூடிய சிரமங்களும் தவிர்க்கப்பட்டு முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக உறுதியாகவே மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் நிச்சயம் நிறைவாக கிடைக்கப் போகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை நிச்சயமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயம் ரிஷபராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. கடன் சார்ந்த தொல்லைகள் குறையும், அஷ்டம பாதிப்புகள் விலகும், தொழில் ரீதியான மாற்றம் கிடைக்கும், சுப நிகழ்வுகள் சிறப்பாக கைகூடும். 8 திசையிலும் இருந்து நல்ல செய்தி கிடைப்பதோடு லாபத்தை உயர்த்தும் சந்தர்ப்பமாக உண்டு. இப்படி பல நல்ல வாய்ப்புகள் இருந்தாலும் கூட இந்த வேளையில் அலைச்சலும் சிரமமும் தவிர்க்க முடியாத ஒன்றாக அமைந்திருக்கிறது என்பதை குரு பகவான் வக்ரம் பெற்றிருப்பதால் உறுதிப்படுத்துகிறார். இந்த வேளையில் குடும்பம் சார்ந்த பணிகளை பொறுத்தவரைக்கும் நவகிரகங்களும் பெரும்பாலும் சாதகமாக வலம் வருகின்றன. குரு சனி ஆகிய இரு கிரகநிலைகளும் வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் எதிர்பாராத ஒன்று சில சிரமம் நிறைந்த வாய்ப்பை உருவாக்கலாம். ஆனால் அந்த சிரமங்களை முழு மனதோடும் தைரியத்தோடும் எதிர்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் கிடைப்பதால் நிச்சயமாக கடின வேலைகள் என்று இருக்கக்கூடிய நிகழ்வுகளை கூட ரிஷபராசிக்காரர்கள் சற்று தாராளமாக நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குடும்பத்தில் பண வரவிற்கான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைவாக கிடைக்கிறது. கடினமாக உழைத்து பலன் கிடைக்கவில்லை என்று ஆதங்கப்பட்ட சூழலில் தற்போது உங்களது சிறு முயற்சிக்கு கூட சேமிப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் நிறைந்த தனலாபத்தை பெறுவதற்கான சந்தர்ப்பமும் வலுவாக கிடைக்கிறது. மனதில் பல்வேறு வகையான நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை சிறப்பாக சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. குடும்பத்தை பற்றிய கற்பனையான கவலைகளை விலக்கி நல்ல மலர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக பெறக்கூடிய ஒரு தருணமாக இந்த வேளை அமைந்திருக்கிறது. எதிர்பாராத அளவிற்கு பண வரவு இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு. குடும்பத்தில் பல்வேறு வகையான சுபகாரியங்கள் சிறப்பாக கைகூடும். குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் பல தோஷங்கள் நிச்சயமாக விலகும். ராகு மற்றும் சனியால் ஏற்படக்கூடிய தோஷங்களும் விலகுவதால் எதிர்பாராத ஒன்று உறுதியாகவே நன்மை நிறைந்தவையாக அமைவதற்கான சந்தர்ப்பமும் கிடைக்க இருக்கிறது. விழிப்புணர்வுடன் இருந்தால் மட்டும் என்பதை குரு பகவான் திட்டவட்டமாக வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய சூழலில் உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க. உத்தியோக ரீதியாக இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்த்து கணித்து வைத்திருக்கக்கூடிய அத்தனை நிகழ்வுகளையும் சரியாக செய்து முடிக்க முடியும். அது மட்டுமல்லாது கடுமையாக உழைக்க வேண்டிய சூழலாக தான் இருக்கிறது. கடுமையாக உழைத்தாலும் அதற்கேற்ற பலன் நிச்சயம் ரிஷபராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. இந்த தருணத்தில் கொடுக்கல் வாங்கல் உள்ளிட்ட பல பிரச்சனைகள் சுமூகமாக தீர்வு காணப்படும். இடமாறுதல் உள்ளிட்ட பல நல்ல மாற்றங்களும் புதிய சலுகைகளும் உங்களை தேடி வரக்கூடிய சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் நிச்சயம் உண்டு. தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் குரு பகவான் வக்ரம் பெற்றிருப்பதால் சந்தை நிலவரம் அனுகூலமற்ற நிலைக்கு செல்லலாம். எனவே முன்கூட்டியே கணித்து செயல்படுவது நல்ல நிகர லாபத்தை ஏற்படுத்தி கொடுப்பதோடு மிக முக்கியமாக எதிர்பாராத ஒன்று நஷ்டம் என்று சொல்லக்கூடிய வகையில் நஷ்டத்தை தவிர்த்து முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பத்தை உருவாக்கும். எனவே அதிக கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருந்தால் மிகப்பெரிய அளவிலான முன்னேற்ற வாய்ப்புகளை சந்திப்பதோடு மனதிற்கு பிடித்த நல்ல பல காரியங்களையும் சந்தர்ப்பங்களையும் இந்த தருணத்தில் சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயம் கிடைக்கும். அபிவிருத்தி காணக்கூடிய வகையில் மிகப்பெரிய அளவிலான காரிய தடைகளை கூட தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்த ஒன்றாக உறுதியாகவே மாற்றிக்கொள்ள முடியும். கலைத்துறை சார்ந்த பணிகளில் இந்த தருணத்தில் உங்களுக்கு பெயர் புகழ் அதிகரிப்பதோடு மட்டுமல்லாது கலைத்துறை ரீதியான பணிகளில் மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளை அடுத்தடுத்து சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் ரிஷபராசிக்காரர்களுக்கு உண்டு. நீங்கள் நினைப்பதை காட்டிலும் எதிர்பாராத ஒன்று தடை நிறைந்தவையாக அமைந்தாலும் கூட பல வகையில் உங்களுக்கு முன்னேற்றம் நிறைந்த வாய்ப்புகளை இந்த தருணத்தில் உருவாக்கி கொடுக்க போகிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் கலைத்துறையினர் கலைஞர்களுக்கு மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் கிடைக்க இருக்கிறது. எதிர்பார்ப்பதை காட்டிலும் இந்த தருணத்தில் பல புதிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கி கொள்ளக்கூடிய நல்ல சந்தர்ப்பமும் வாய்ப்பும் நிறைவாக உண்டு. அரசியல் சதுரங்கத்தில் மிக முக்கியமான நகர்வுகளை மேற்கொள்வதோடு மட்டுமல்லாது குரு பகவான் வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் வருகின்ற தேர்தலை மையமாக வைத்து பல அதிரடியான மாற்றங்களை மேற்கொள்வதற்கான சந்தர்ப்பம் உண்டு. இது ஒரு அரிய வாய்ப்பாக அமைவதோடு மட்டுமல்லாது மிகப்பெரிய அளவில் அதிரடியான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் சந்திக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்க இருக்கிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மாணவ மாணவியரின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். உழைப்பிற்கேற்ற நல்ல பலன் விவசாயம் சார்ந்த பணிகளில் நிச்சயமாக உண்டு. வருமானம் நிறைவாக கிடைக்கும். எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல காரிய தடைகளும் சிக்கல்களும் விலகி வருமான உயர்வுக்கான நல்ல சந்தர்ப்பம் உண்டு. வயலில் கடினமாக உழைத்தாலும் உழைப்புகளையும் சிரமங்களையும் தவிர்த்து நன்மை நிறைவாக உருவாக்கி கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்கிறது ரிஷபராசிக்காரர்களுக்கு. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் உறுதியாகவே ரிஷபராசிக்காரர்கள் இந்த வேளையில் நிச்சயமாக எதிர்பாராத ஒன்று நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்வதற்கு உறுதியாகவே வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள குரு பகவான் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். ரிஷபராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே எதிர்பாராத ஒன்று சிக்கலை விலக்கி நன்மையும் முன்னேற்றமும் நிறைந்தவையாக அமைவதற்கான சந்தர்ப்பத்தை பெற்றுத்தரும் என்பதில் சந்தேகமே இல்லை.